ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் வாழ்வில் நல்லதோர் மாற்றத்தை காண வேண்டுமா? இல்லை நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக வேண்டும். அதற்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தையே எப்பொழுதும் தேர்ந்தெடுப்பது மிகவும் நல்லது. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த நேரத்திற்கு திதி, வார நட்சத்திர யோகம், தோஷம், நல்ல நேரம், கெட்ட நேரம் இப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்த நேரம் எடுத்துக்கிட்டாலே நமக்கு அது ஒரு சுபம் அப்படிங்கிறது மட்டும்தான். சுபம், லாபம் இப்படியான விஷயங்கள் மட்டுமே இந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கக்கூடியது. எது செய்தாலும் இந்த நேரத்தில் நம்ம துணிஞ்சு செய்வது மிகவும் நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதான். பிரம்ம முகூர்த்தம் என்பது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டிற்குமே அந்த நாட்டின் நேர கணக்கிற்கேற்ப மாறுபடும். நம்மை நாட்டை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்தவரை 3 மணியிலிருந்து 5:30 மணி வரை இந்த பிரம்ம முகூர்த்தம் நேரம் பார்த்திங்கன்னா கணக்கிடப்படுகிறது. அது மற்ற இப்போ நீங்கள் வேறு நாடுகளில் இருந்தாலும் வெளிநாடுகளில் இருந்தாலுமே இந்த டயத்தை கணக்கு பண்ணி நீங்கள் எழுந்திருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் காலையில் எழுந்திருப்பதே கிட்டத்தட்ட மறுபிறவி போன்று தான். எனவே ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதை சிருஷ்டி படைத்தல் என்று சொல்லலாம். இத்தொழிலை செய்பவர் தான் பிரம்மதேவர். இவரது பெயரால் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று நம்ம சொல்கிறோம் இந்த நேரத்தை. இந்நேரம் ஆன்மீக முக்கியத்துவம் கொண்ட நேரமாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சில பேர் ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் சரி, ஆரம்பித்தாலும் சரி, இப்படி எதை ஆரம்பிக்கிறதா இருந்தாலுமே அவங்க அந்த தேதி, கிழமை, நல்ல நேரம், நல்ல யோகம் ஆகிய அனைத்தையுமே சரியாக இருந்தால்தான் எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே தொடங்குவார்கள். அப்படி அவர்கள் தொடங்கினாலுமே பார்த்திங்கன்னா அந்த நல்ல நாள் கிடைத்தாலுமே அந்த நல்ல நேரம் அப்படிங்கிறது கிடைக்காது. இதனால் அவர்கள் செய்ய வேண்டிய அந்த நினைக்கும் காரியங்களும் குறித்த காலத்திற்குள் செய்ய முடியாமல் தள்ளி போகும். இவற்றை தவிர்க்கவும் பார்த்திங்கன்னா ஏதாவது எந்த ஒரு நல்ல நேரம் நல்ல நாள் எதுவுமே பார்க்காம நம்ம தொடங்குகிறோம், அந்த இடத்துல நமக்கு வெற்றி கிடைக்கணும்னா இந்த பிரம்ம முகூர்த்தத்தை மட்டுமே நம்ம தேர்வு செய்யலாம். சூரிய உதைக்கின்ற அந்த வைகறை பொழுதில் பார்த்திங்கன்னா சூரியனிடமிருந்து பூமியை வந்தடையும் ஒளிக்கதிர்கள் சக்தி வாய்ந்தவை. இவை நம் உடலில் படும் பொழுது நரம்புகளுக்கு புது தெம்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கின்றது. இதனால் தான் அதிகாலையில் துயில் எழுவது உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்லதென்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். அதிகாலை பொழுது மூளையில் செயல்படும் நரம்புகளை ஒருவித புத்துணர்ச்சியோடு வைத்திருப்பதாகவும் சாஸ்திரங்களும் விஞ்ஞானமும் கூறுகிறது. அதற்கு தான் காலை நேரத்தில் எழுந்து நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய வேலையை பார்க்கும் பொழுது நமக்கு புதுவிதமான தெம்பு கிடைத்து நல்ல யோசனைகள் கிடைத்து மூளை பார்த்திங்கன்னா நல்லபடியாக செயல்படுவதற்கு நரம்பு மண்டலம் நமக்கு உதவிகரமாக இருக்கும்.
அந்த உதவிகரமான செயல்களை ஈடுபடுவதற்கு அந்த சூரிய கதிர்கள் அந்த பூமியில் பார்த்திங்கன்னா நமக்கு இருள் சூழ்ந்து அந்த ஒளியானது அந்த இடத்துல திரும்ப வரும் பொழுது அது கொஞ்சம் நல்லா பிரகாசமாக வரும் அப்படிங்கிறது. அதனால் அந்த இடத்துல நம்ம செய்கின்ற வேலைகளை நல்லா ஆக்டிவாக செய்வோம் அப்படிங்கிறது தான். அதனால தான் காலை நேரத்திலே சுறுசுறுப்பாக நம்ம எல்லா வேலையிலையும் ஈடுபடுவது நமக்கு நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த நேரத்தில் பெண்கள் பார்த்திங்கன்னா காலையிலே எழுந்து வீடை வாசல் பெருக்கி கோலம் போட்டு அதற்கப்புறம் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு அதுவும் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை வீட்டிற்குள்ளே கொண்டு வர செய்யும். நம்ம உடலுக்கு கண் ஆரோக்கியத்தையும் உடல் வலிமையையும் இது பெற்றுத்தரும். இதனால தான் சூரிய நமஸ்காரம் செய்வது மிகச்சிறந்த வழிபாடு என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். சனிக்கிழமை என்று அதிகாலை நேரத்திலேயே சனி பகவானுடைய கிரகண சக்தி பலம் பெற்றிருப்பதனால் அன்றைய தினம் நல்லெண்ணெய் குளியல் செய்வது மிகவும் சிறப்புடையது என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது. இப்படி பல்வேறு விதமான இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான பலன்கள் நமக்கு கூறப்படத்தான் செய்கிறது. அதை ஒவ்வொன்றையும் அறிந்து நம்ம செயல்படுத்தும் பொழுது வாழ்க்கையில் அடுத்தடுத்து நமக்கான வெற்றி வாய்ப்புகளை நம்ம தட்டி சென்று கொண்டே இருக்கலாம் அப்படிங்கிறதான். பூமியோட மேற்பரப்பில் பார்த்திங்கன்னா ஓசோன் படலம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று தான். இந்த ஓசோன் படலம் எதற்காக பூமியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அந்த எதிர்வினையான நமக்கு தோலில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய அந்த கதிர்வீச்சுகளை பார்த்திங்கன்னா இந்த ஓசோன் படலம் நமக்கு நல்லபடியாக நம்ம உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சூரியனுடைய அந்த புற ஊதா கதிர்கள் நம்மளை தாக்காமல் இருப்பதற்கு பார்த்திங்கன்னா இந்த ஓசோன் படலம் நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாகவே இருந்து வருகிறது. அது முற்காலத்துலலாம் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் காலத்தில் இந்த மாதிரி புகைகள் அதிகமான இந்த நச்சு புகைகள்லாம் கிடையாது. இப்போ வண்டி புகை, நிறைய புகைன்னு நிறைய விதமான புகைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது பூராமே பார்த்திங்கன்னா அந்த ஓசோன் படலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிக்கிட்டு தான் வருது. இருந்தாலும் மனிதர்கள் அதை பாதுகாக்க கொஞ்சம் கொஞ்சமாக தவறி கொண்டு தான் வரார்கள் அப்படிங்கிறதான். இந்த ஓசோன் படலம் எந்த அளவுக்கு நல்லபடியாக இருக்குதோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா புற ஊதா கதிர்கள் நம்மளை தாக்காது அப்படிங்கிறது தான். அந்த ஓசோன் படலத்தை நம்ம அதிகப்படியான நச்சு வாயுக்களை வெளியிட்டு அதை அழித்துட்டோம்னா அதற்கப்புறம் நமக்கு நிறைய விதமான தோல் சம்பந்த நோய்கள்லாம் நமக்கு வரும் அப்படிங்கிறது தான். அந்த அதிகாலை வேளத்தில் நம்ம 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே எழுந்து வெளியே நடமாடும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த ஓசோன் படலமானது பூமிக்கு கீழே நம்ம வசிக்கின்ற அந்த இடங்களில் காற்றின் மூலியமாக கலந்து வரும் அப்படிங்கிறது. அதை ஒரு மனிதன் சுவாசிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அவனுக்கு நுரையீரல் சம்மந்தப்பட்டது, மூச்சு கோளாறுகள் போன்றவை குணமாகும் அப்படிங்கிறது தான். அதுவும் இந்த மார்கழி டைமில் குளிர் அதிகமாக இருக்கிற அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா மிகவும் ரொம்ப அந்த ஓசோன் படலமானது கீழே வரும் அப்படிங்கிறது. அப்போ அந்த நேரத்தில் காலையிலே எழுந்து நம்ம அந்த காற்றை சுவாசிப்பதனால நமக்கு பலவிதமான உடல் சம்பந்தப்பட்ட இந்த நோய்கள் அந்த காற்றின் மூலமாக நமக்கு சரியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் அந்த நேரத்தையும் நம்ம தவற விடக்கூடாது. உங்களுக்கு மூச்சு சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலும் காலையில் எழுந்து நீங்கள் ஒரு வாக்கிங் மாதிரி அந்த காற்றை சுவாசிச்சுட்டு விட்டு வருவது உங்களுக்கு நல்ல ஒரு உடலில் நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு மனிதன் அதிகாலையில் எழுந்து நடமாட ஆரம்பித்தால் இந்த ஓசோன் காற்றை அவன் சுவாசிப்பான். இது உடலில் உள்ள நோய்களை குணப்படுத்தி நம் ஆயுளை அதிகரிக்கும் என்று மருத்துவ விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இப்போ அந்த காலத்தில் உள்ளவங்களாம் பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு நோயுமே இருக்காது. அவங்க பாட்டுக்கு நெடு நாட்கள் வயதானாலுமே அந்த தெம்பு மாறாமல் நடமாடிக்கொண்டே இருப்பாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா எழுந்திருப்பதே ரொம்ப ஒரு கடினமான செயலாக இருக்குது. 8 மணி 9 மணி வரையெல்லாம் பார்த்திங்கன்னா தூங்கிட்டு இருப்பதனால தான் நமக்கு பலவிதமான நோய்கள் வருது. இப்போ காலையிலே எழுந்து இரவு சீக்கிரமாக தூங்கி காலையிலே எழுந்து நம்ம நடமாடும் பொழுது தான் அந்த காற்றை சுவாசித்து நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிறது. ஆன்மீக ரீதியாக இன்னொரு ஒரு கருத்து பார்த்திங்கன்னா உசஸ் என்னும் ஒரு பெண் தேவதை பற்றி ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இவள் தோன்றிய பின்பே சூரியன் உதயமாகிறான். இதனாலேயே விடியற்காலை நேரம் உசத்காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த தேவதையின் செழிப்பான கிரகணங்கள் விடியற்காலையில் பூமியை நோக்கி பாய்வதால் அந்த வேளையில் நீரில் மூழ்கி நீராடுவது விசேஷமாகவும் சொல்லப்பட்டுள்ளது. இதனால தான் அதிகாலை நேரத்தில் நீரும் வெதுவெதுப்பாக காணப்படுகிறது. முற்காலத்தெல்லாம் பார்த்திங்கன்னா ஆற்று இங்கெல்லாம் போய் சீக்கிரமே அதிகாலையில் எழுந்து ஆற்றில் போய் குளித்து சூரிய நமஸ்காரம் பண்ணி அங்கே முங்கி குளிச்சுட்டு வருவாங்க. அது சரியான குளியல் முறையாகவும் இருந்தது. உடலுக்கு அது நன்மை அளிக்கக்கூடியதாக இருந்தது. பிரம்ம முகூர்த்தத்தில் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை முறையும் அமைந்தது அப்படிங்கிறது தான். குளிப்பது அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் குளிப்பது அப்படிங்கிறது ஷவர் யூஸ் பண்ணுறோம். இப்படி எது யூஸ் பண்ணாலுமே முதல்ல தண்ணியை எப்பொழுதுமே பாதத்திலேருந்து ஊற்றி நம்ம அதற்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு வரும் பொழுது நம்மளுடைய அடிப்பாதத்தில் இருக்கிற அந்த உஷ்ணம் அப்படியே நமக்கு கபால வழியாக மேலே போகும். நம்ம எடுத்த உடனே தலையில் தண்ணி ஊற்றிட்டோம்னா அந்த உஷ்ணமானது அப்படியே உடலுக்குள்ளேயே தங்கிவிடும். இது நமக்கு பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்னும் கூறப்பட்டுள்ளது. குளிக்கிறதுக்கு சரியான முறை பார்த்திங்கன்னா பாதத்திலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கொண்டு வருவது தான். அதற்கு தான் அப்போ உள்ள காலகட்டத்திலலாம் எல்லாருமே பார்த்திங்கன்னா குளம் ஆற்றுலலாம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் அதற்கப்புறம் தான் முங்கி குளிப்பார்கள். அதனால் இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். நம்மளுடைய அந்த உஷ்ணம், உடலில் உள்ள உஷ்ணம் எப்பொழுதே சமமாக இருப்பதற்கு இந்த முறையில் நம்ம குளிப்பது மிகவும் அவசியமானது.
அதுவும் காலை நேரத்தில் நம்ம இப்படி குளிப்பதனால அந்த தேவதையுடைய அனுகிரகத்தை நம்ம பெற முடியும் அப்படிங்கிறது தான். இந்த உஷத் காலத்தில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தேவர்களும் சிவபார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்கள் வான் மண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகம் உண்டு. இந்த நேரத்தில் தியானம், வழிபாடு போன்ற பயனுள்ள பணிகளையும் நம்ம செய்யலாம். இந்த நேரத்தில் செய்யும் வழிபாடு பல மடங்கு புண்ணியத்தை நமக்கு தரும். மேலும் தொழில் தொடங்குதல், கணபதி ஹோமம், கிரக பிரவேசம், அதாவது வீடிற்குள்ளே குடிபுகுவது, திருமணம் போன்ற சுபகாரியங்களும் இந்த நேரத்தில் நம்ம தொடங்கினாலும் ஆரம்பித்தாலும் இல்லை அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே இந்த நேரத்திலேயே நம்ம கண்டினியூ பண்ணுவது நமக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக ஓடுவதற்கு வழிவகை செய்யும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பார்த்திங்கன்னா விண்ணில் வாழும் தேவர்களும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த மகரிஷிகளும் அருவுருவமாக பூமியில் சஞ்சரிப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் நம்ம தூக்கத்திலிருந்து எழுந்து மனதார அவர்களை நம்ம நினைத்து வணங்க வேண்டும். நம்மை அவர்கள் ஆசீர்வதிப்பதாக ஆன்மீக ரீதியாக பல தகவல்கள் உண்டு. கிரக தோஷம், ராகு கேது தோஷம், களத்திர தோஷம் இருப்பவர்களும் தோஷ பரிகாரங்கள் செய்வது மட்டுமல்லாமல் அதிகாலை நேரமான இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இவர்களுக்கு திருமணம் செய்தால் தம்பதிகளிடையே எந்த ஒரு தோஷமும் அண்டாது அப்படிங்கிறது. பிரிவினையும் ஏற்படாது, அவர்களின் வாழ்க்கையும் சிறக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. அதனால் இத்தனை நன்மைகள் அடங்கிய இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்திருப்பது நமக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நைட்டு எப்பொழுதுமே ஒரு 10 மணி 9 மணிக்கெல்லாம் நம்ம உறங்கிட்டாலே இந்த காலை நேரத்தில் நம்ம கட்டாயம் எழுந்து விடலாம். அதனால் அந்த டயத்தை மட்டும் நம்ம கீப்பப் பண்ணி முன்னேறிக்கிட்டு இருக்கிறதற்கு வழிவகை பார்க்கணும். இப்போ நம்ம கஷ்டப்படுறோம், நல்ல வகையில் முன்னேறணும் அப்படின்னா கொஞ்ச நாள் இந்த மாதிரியான நேரங்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது தான் அதற்குண்டான வழிகள் நமக்கு பிறக்கும். நம்ம சும்மா நம்ம போயிட்டு வந்து வேலைக்கு போயிட்டு வரோம், போயிட்டு வந்து நமக்கு ஏதாவது அதாவது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படி இப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் நமக்கு எந்த ஒரு ஐடியாவும் கிடைக்காது. மந்தமான ஒரு சூழ்நிலை தான் நமக்கு உருவாகும். இல்லை வேறு ஏதாவது சும்மா நம்ம வெட்டியாக ஏதாவது இது பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த நேரத்தில் எழுந்து நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு திங்க் பண்ணோம்னா நமக்கு இவ்வாறான அனைத்து விதமான அனைத்து விதமான நேர்மறை ஆற்றல்களும் பிரபஞ்ச சக்தி எல்லாமே நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டும் அப்படிங்கிறதான். அப்போ எது பண்ணால் நமக்கு எந்த வகையில் நம்ம முன்னேறலாம், அந்த நேர்மறையான ஒழுக்க முறைகள் நமக்கு கட்டாயம் இந்த பிரபஞ்சம் நமக்கு காட்டிவிடும் அப்படிங்கிறதான். முழு நம்பிக்கையோட எந்த ஒரு தீய செயல்களையும் ஈடுபடாமல் நம்ம நினைக்கின்ற காரியங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமக்கு வெற்றியை மட்டும்தான் தரும் அப்படிங்கிறதான். எது செய்தாலும் இந்த நேரத்தை நம்ம சோம்பேறித்தனம் பார்க்காம ஆரம்பித்து செஞ்சோம்னாலே வாழ்க்கையில் பன்மடங்கு நம்ம உயர்வோம் அப்படிங்கிறது. நிறைய பேர் வெற்றி அடைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தை தான் சூஸ் பண்ணியிருப்பாங்க.
அவங்ககிட்டையும் நீங்கள் கேட்டு பார்த்தாலுமே இதைத்தான் அவங்க சொல்லுவாங்க. அதனால் இந்த நேரத்தில் இருந்து நம்ம போராடும் பொழுது அந்த போராட்டத்திற்கான வெற்றி நமக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதான். இறைவனை நம்புங்க. இறைவனை நம்பி இந்த நேரத்தில் நீங்கள் எது செய்தாலுமே அது உங்களுக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிற கருத்தோடு இந்த பதிவினையும் நிறைவு செய்து கொள்கிறேன். மேலும் இதுபோல் பல தகவல்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.